ஒரு கட்சியை நடத்துவது சாதாரண விஷயமல்ல. கட்சியை நடத்தும் தலைவருக்கு உடல் முழுவதும் கண் இருக்க வேண்டும் என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார்.
ஒரு கட்சியை நடத்துவது என்பது சாதாரணமானதல்ல. கட்சியை நடத்துகிற தலைவருக்கு முகத்தில் ரெண்டு கண் அல்ல, உடம்பு பூரா கண்ணாக இருக்கும். மூளை உடம்பு பூரா சிந்திக்கிற திறன் இருக்கும். காரணம், பல்வேறு குணங்களை கொண்ட, பல்வேறு தொழில் செய்கிற, பல்வேறு விதமான மனிதர்களை அடக்கியது ஒரு கட்சி. எல்லாரையும் ஒன்று சேர்த்து அதை அழைச்சிக்கிட்டு போகிற திறமை அந்த எந்த கட்சிக்கு இருக்கிறதோ அந்த கட்சி வெற்றி பெறும், செழிப்பாக இருக்கும். அது இல்லாத கட்சி கொஞ்ச காலத்தில் இல்லாமல் போயிடும்.
தமிழகத்தில் இன்று இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள், புதுச்சேரி பகுதிகளில் நாளை மிக கனமழையும், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என தெரிவித்துள்ளது. அயோத்தி சரயு நதிக்கரையில் நேற்று இருபத்தி ஆறு லட்சம் அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டு புதிய உலக சாதனை படைக்கப்பட்டது. பிரம்மாண்ட லைட் ஷோவுக்கு இடையே நடைபெற்ற ராமலீலா நிகழ்வை ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டுகளித்தனர். ராஜஸ்தான் ஜெய்சால்மரில் உள்ள இந்திய பாகிஸ்தான் எல்லையில் தீபாவளியை பட்டாசுகளை வெடித்தும் விளக்குகளை ஏற்றியும் எல்லை பாதுகாப்பு படையினர் கொண்டாடினர்.
பிரதமர் நரேந்திர மோடி நம் இராணுவ வீரர்களுடன் தீபாவளி பண்டிகையை ஆண்டுதோறும் கொண்டாடுவதை வழக்கமாக வைத்துள்ளார். இந்த ஆண்டு கோவா மற்றும் கர்நாடகாவின் கார்வார் கடற்கரையில் ஐ என் எஸ் விக்ராந்த் போர்க்கப்பலில் நம் கடற்படை வீரர்களுடன் தீபாவளியை கொண்டாடினார். அதில் பிரதமர் பேசும்பொழுது, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது நம் கடற்படைக்கு சொந்தமான ஐ என் எஸ் விக்ராந்த் பாகிஸ்தானுக்கு தூக்கமில்லா இரவுகளை தந்தது என தெரிவித்தார்.
साथियों, I N S Vikrant पर बिताई कल की रात, इस अनुभव को शब्दों में कहना कठिन है। मैं देख रहा था।
சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சல் பாதிப்பிலிருந்து மீண்டு முதன்முறையாக மக்கள் தீபாவளியை மகிழ்ச்சியோடு கொண்டாடினர்.
இந்தியாவில் மட்டும் சுதேசி வரவில்லை, ஒவ்வொரு நாட்டிலும் வருகிறது. இது முதலில் விழித்து கொண்டது சீனாதான் என ஜோஹோ நிறுவனத்தின் தலைமை விஞ்ஞானி ஸ்ரீதர் வேம்பு தெரிவித்துள்ளார். கேரளா திருவனந்தபுரம் எஸ்டிபிஐ ஆளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரிடையே வன்முறை வெடித்துள்ளது. கடந்த ஞாயிறு நெடுமன்காடு பகுதியில் இரு தரப்பினரிடையே வன்முறை வெடித்தது. எஸ்டிபிஐ ஆம்புலன்ஸ் வாகனம் கொளுத்தப்பட்டது. உள்ளூர் கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டரை எஸ்டிபியினர் தாக்கியதே காரணம் என போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது. அதைத் தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் எஸ்டிபிஐ கட்சியினர் வீடுகளை தாக்கியதுடன் முகமூடி அணிந்த கும்பல் ஆம்புலன்ஸையும் கொளுத்தியது. இதற்கு பதிலடியாக நெடுமன்காடு மாவட்ட மருத்துவமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் ஆம்புலன்ஸ் வாகனமும் கொளுத்தப்பட்டது. அரசியல் எதிரிகளை வன்முறையினால் பழிவாங்கும் இரு அமைப்புகளுக்குள் தற்போது நடக்கும் இந்த வன்முறை வெறியாட்டம் கேரளாவில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. குஜராத் முதல்வர் பூபேந்திர பட்டேல் பேரனுடன் சாலையோர கடையில் ஷாப்பிங் செய்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. நூற்றி ஐந்து ஆண்டுகளில் முதல் முறையாக அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகத்தில் என்ஆர்எஸ்சி கிளப்பில் இந்து மாணவர்கள் தீபாவளியை கொண்டாடினர். விளக்குகளை ஏற்றி இனிப்புகளை பகிர்ந்து கொண்டு பட்டாசுகளை வெடித்தது இதுவே முதல் முறை என சொல்லப்படுகிறது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர் ருவென் அசாரா, பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங், ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பனீஸ், மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம், இலங்கை அதிபர் Anura Kumara Dissanayake, Texas governor Greg Abbott உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அதிபர் ஜி ஜின்பிங் அமெரிக்காவுடன் ஒரு நியாயமான வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாவிட்டால் சீனா நூற்றி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை வரிகளை எதிர்கொள்ள நேரிடும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பொலிவியாவில் இருபது ஆண்டுகால சோசலிச அரசை முடிவுக்கு கொண்டு வந்து ரோட்ரிகோ பாஸ் புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
கூகுள் தலைமை நிர்வாக அதிகாரி சுந்தர் பிச்சை தெரிவித்துள்ள தீபாவளி வாழ்த்து இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஹமாஸ் அமைப்பு ஆயுதமற்றதாக மாற்றப்படும் வரை காசாவில் போர் முடிவடையாது. இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் ஹமாஸ் அமைப்பிடமிருந்து ஆயுதங்களை பறிப்பதே நோக்கமாக கொண்டுள்ளோம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டிரம்பின் குடியேற்றம், பாதுகாப்பு மற்றும் கல்வி தொடர்பான கொள்கைகளை எதிர்த்து போராட்டம் வெடித்தது. அமெரிக்காவின் பல்வேறு நகரங்களில் நடந்த போராட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றனர்.